உலகநாயகன் கமலஹாசன் அறிமுகமான முதல் படத்தில் சாவித்ரி ஆசையாக அவருக்கு சாப்பாடு ஊட்டிய போது கமலஹாசன் அதை சாப்பிட மறுத்திருக்கார். அதற்கு காரணம் என்ன என்பது குறித்து அப்போது உதவி இயக்குநராக இருந்த எஸ்பி முத்துராமிடம் கூறியிருக்கிறார் கமலஹாசன். தமிழ் சினிமாவில் புது டெக்னாலஜிகளை அறிமுகம் செய்து வைத்தவர் தான் உலகநாயகன் கமலஹாசன். சினிமாவில் அவருக்கு தெரியாத துறைகளே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர், பாடகர், பாடலாசிரியர் என பன்முக திறமைகளுடன் வலம் வரும் கமலஹாசன் 1954ஆம் ஆண்டு பிறந்த நிலையில் 1960ஆம் ஆண்டு வெளியான களத்தூர் கண்ணம்மா படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். அதனைத் தொடர்ந்து பல படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்திருந்த கமலஹாசன் இன்று தமிழ் சினிமாவில் அடையாளமாக திகழ்கிறார். பீம்சிங் இயக்கத்தில் வெளியான இந்த படத்தில் ஜெமினி கணேசன், சாவித்ரி இணைந்து நடித்திருந்த நிலையில் ஜெமினி கணேசனின் மகனாக கமலஹாசன் நடிச்சிருப்பார். இந்த படத்தில் அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே என்ற பாடல் கமலஹாசன் பாடுவது போன்று வரும். இன்று ரசிகர்கள் மத்தியில் அது இன்னும் வரவேற்பை பெற்று வருகிறது. இந்த படம் பல திரையரங்கில் 100 நாட்கள் ஓடிய நிலையில் படத்தில் நடித்த நட்சத்திரங்களுடன் திரையரங்களுக்கு சென்று வெற்றி விழாவை கொண்டாட முடிவு செய்த ஏவிஎம் நிறுவனம் அதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தது. சொன்னபடி அனைத்து நட்சத்திரங்களும் பங்கேற்றனர். இந்த விழாவில் நாயகன் ஜெமினி கணேசனை விடவும் கமலஹாசனுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டதால் ஜெமினி கணேசன் இன்சல்ட் ஆகியிருக்கிறார். அதே போல படப்பிடிப்பின் போது நடிகை சாவித்ரி கமலஹாசனுக்கு உப்மா ஊட்ட வேண்டிய காட்சி. இந்த காட்சியில் உப்மா எடுத்து அவருக்கு ஊட்ட கமலஹாசனை சாப்பிட மறுத்திருக்கார். இதனால் படக்குழுவின் அதிர்ச்சி அடைந்த நிலையில பக்கத்தில் இருந்த அனைவரும் சாப்பிடு சாப்பிடு என்று கூறியிருக்காங்க. ஆனால் கமலஹாசன் உறுதியாக இருக்க உதவி இயக்குனர் எஸ்பி முத்துராமனிடம் கமலஹாசனை தனியாக அழைத்து சென்று என்ன என்று கேட்டிருக்கிறார். அங்கே மாம்பழம் இருந்தது, அதுவும் டம்மியாக இருக்குது, இங்கே புடவை இருக்கிறது, இதுவும் உண்மையானதில்லை, அதே போல் இந்த சாப்பாடும் உண்மையாக சாப்பாடு இல்லைன்னு சொல்லி நம்புவது என்று கேட்டிருந்தார். இதை கேட்ட சிரித்த எஸ்பி முத்துராமன் அது உண்மையான சாப்பாடு தான் சொல்லி சொன்ன பிறகு கமலஹாசன் அதை சாப்பிட்டு இருக்கிறார். கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் அந்த டைம்லேயே வந்து இந்த அளவுக்கு நாலேஜ் இருக்கான்னு நம்ம யோசிச்சிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் களத்தூர் கண்ணம்மா படத்தில் முக்கிய கதாபாத்திரமாக நடித்தது, அதாவது ஹீரோவாக நடித்தது ஜெமினி கணேசன். ஜெமினி கணேசன் கூட KR Vijaya and Savitri நடிச்சிருப்பாங்க. அந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அந்த டைம்லேயே 100 நாட்களுக்கு மேலே ஓடி ஏவிஎம் நிறுவனத்துக்கு நல்ல ஒரு வருமானத்தையும் பெற்றுக் கொடுத்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த டைமில் வந்து கமலஹாசன் பாடிய அந்த அம்மாவும் அப்பா பாடல் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் மட்டும் இல்லாமல் பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகளிலும் போடும் அளவுக்கு மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற படமாக மாறியது. கமலஹாசனுக்கு அந்த டைம்லேயே வந்து செம்ம ஃபேன் ஃபாலோவிங் இருந்ததுன்னு சொல்லலாம். அந்த டைமில் ஜெமினி கணேசன் பயங்கரமாக இன்சல்ட் ஆனார். ஆனால் பின்னால் ஜெமினி கணேசன் வச்சு இயக்கிற நிறைய படங்கள் வந்து கமலஹாசனுக்கு ஒரு வாய்ப்பாக அமைஞ்சது. குறிப்பாக சொல்ல போனால் அவ்வை சண்முகி படத்தில் சொல்லலாம். அவ்வை சண்முகி படத்தில் வந்து முதல் முதல்ல தேர்வானது வந்து நம்ம சிவாஜி கணேசன் தான். அதுக்கப்புறம் சிவாஜி கணேசனே ரெக்கமெண்ட் பண்ணி இல்லை இந்த படத்தில் வந்து ஜெமினி கணேசன் தான் பொண்ணு, அவர் தான் கரெக்டாக இருப்பாருன்னு சொல்லி சஜஸ்ட் பண்ணதுனால தான் கமலஹாசன் வந்து ஜெமினி கணேசன் வச்சு இயக்குனார். ஒரு டைமில் இந்த பையன்லாம் நம்மளை இன்சல்ட் பண்ணிட்டாலேன்னு சொல்லி ஃபீல் பண்ண ஜெமினி கணேசன் அடுத்து கமலஹாசன் படத்துலேயே நடிச்சது மிகப்பெரிய தமிழ் சினிமாவுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைஞ்சது. ஜெமினி கணேசன் கமலஹாசன் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.